Hello all, I am Sara. Blouse cutting pattern twenty eight சைஸ்லேருந்து forty eight size வரைக்கும் நாங்கள் ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்கோம். உங்களுக்கு தேவைப்பட்டால் எங்களை கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கோங்க. இந்த door mat தான் இன்றைக்கி வந்து நம்ம கட் பண்ணி ஸ்டிச் பண்ண போகிறோம். இது வந்து ஃபினிஷிங். இதுக்கப்புறம் நம்மளுக்கு எவ்வளோ துணி தேவைப்படும், அதை எப்படி கட் பண்ணலான்னு பார்க்கலாம். இது வந்து நான் யூஸ் பண்ணாத ஃபைவ் பார்ட் இன்ஸ்கர்ட். இதெல்லாம் வாங்கி ஒரு பத்து பதினஞ்சு வருஷமே இருக்கும். இந்த பாவாடையெல்லாம் சின்னதாயிடுச்சு. அதனால் இந்த இன்ஸ்கர்ட் வச்சு நான் வந்து இப்போது மேட்டாக ஸ்டிச் பண்ண போகிறேன். மேட்டுக்கு தேவையான நீளம் அகலம் எடுத்துகிட்டு அது ஒரு பீஸாக இருந்தால் ஓகே, இல்லைனா ரெண்டு பீஸாக கட் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. நான் வந்து ரெண்டு பீஸாக கட் பண்ணிவிட்டு ஜாயின் பண்ணியிருக்கேன். அதோட சென்டர் வந்து கரெக்டாக மார்க் பண்ணிக்கிறேன். கீழே பேஸ்க்கு யூஸ் பண்ணுற துணி வந்து ரெண்டாக கூட எடுத்துக்கலாம். நான் வந்து ஃபஸ்ட்டு ஒன்று எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் பின்னாடி இன்னொன்று வச்சு அட்டாச் பண்ணிடுவேன். இப்போ வந்து நான் சிங்கிள் தான் எடுத்திருக்கேன். இதில் சென்டரில் இந்த மாதிரி ஒரு பிங்க் கலர், எங்கிட்ட ஃபுல்லாக லைட் கலர் இன்ஸ்கர்ட் தான் இருந்துச்சு. அதனால் அதில் எது சென்டராக வச்சா நல்லா இருக்குமோ அந்த கலர் எடுத்திருக்கேன். அதுலேயும் சென்டர் கரெக்டாக மார்க் பண்ணிவிட்டு தைக்கலாம். வேறு ஒன்றுமே இல்லை, ஃபுல்லாக அவுட்லைனில் ஸ்டிச் பண்ணணும். நாலு கார்னர் கொண்டு வந்து திருப்பி தைக்கணும். ரொம்ப ரொம்ப ஈஸியான மெத்தடு தான். நம்மக்கிட்ட இருக்க cloth வச்சு அதை வேஸ்ட் பண்ணாமல் அதை ஒரு மேட்டை எப்படி கன்வெர்ட் பண்ணுறது தான் பார்க்க போகிறோம். நிறைய பேர் என்ன பண்ணுவீங்கன்னா அதை ரஃப்யூஸ்க்கு வந்து அந்த துணியை போட்டுருவாங்க. ஒரு சில பேர் அதை வந்து வேண்டான்ட்டு வீசிடுவாங்க. அப்படி வந்து நம்ம அந்த கிளாத்தை வேஸ்ட் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி மேட்டாக தைச்சு போட்டோம் அப்படின்னா கொஞ்ச நாள் வந்து நம்ம கூட இருக்கும், நம்மளுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், அவ்வளோதான். இப்போ ஒரு சைடோட நீளம் எவ்வளோன்னு பார்த்துக்கலாம். அதுக்கேற்ற மாதிரி ரெண்டு பீஸ் எடுத்துக்கோங்க, மேலே ஒன்று கீழே ஒன்று. இதுக்கப்புறம் அந்த பக்கம் நீளத்தையும் அளவு பண்ணணும். அதுக்கு அடுத்த ஸ்டெப். இப்போ வந்து எந்த பக்கமுமே அடிச்சிருக்காது. இந்த மாதிரி ஒரு சைடு எடுத்து நம்ம ஏற்கனவே தைச்ச பீஸ் மேலே வச்சு தைச்சு திருப்பணும். எக்ஸ்ட்ரா இருந்தால் அது கரெக்டாக பார்த்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்படி நம்ம வந்து ஒரு கரபாக்கத்தை சேர்த்து அடிச்சுட்டு அதை திருப்பணும் அப்படின்னா தைச்சிருக்கிறதெல்லாம் உள் சைடு போயிடும். வெளிப்பக்கம் வந்து இந்த மாதிரி இருக்கும், அது மேலே ஓரத்தையில் போட்டு வரணும், அவ்வளோதான். இந்த மேட்டு ஃபுல்லாகவே இந்த ஃபார்முலா தான் நம்ம யூஸ் பண்ணி தைக்க போகிறோம். இப்போ அடுத்து அப்படியே ஆப்போசிட் வரோம். ஆல்ரெடி தைச்சிருக்க பீஸ் மேலே இந்த பீஸோட ஓரத்தை எடுத்து வச்சு அதில் ஒரு ஆஃப் இன்ச் தள்ளி தையல் போட்டு வரணும். இதுலேயும் எக்ஸ்ட்ராஸ் இருந்துச்சுன்னா கட் பண்ணிடணும். மடிச்சு அடிக்க முடியாது, ஏன்னா இதுக்கு மேலே எக்ஸ்ட்ரா பீஸ் வச்சு நம்ம அடிச்சிட்டே இருப்போம். அதனால் எக்ஸ்ட்ராஸ் இருக்கிறது எல்லாமே நம்ம கட் பண்ணிவிட்டு அந்த எஜ் வரைக்கும் தைச்சு எடுத்துகிட்டு வந்துடணும். அதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணிவிட்டு மேல் தையல் போடணும், அவ்வளோதான். இப்போது இந்த சைடு லெஃப்ட் ரைட்டும் அதோட நீளம் எவ்வளோன்னு பார்த்துட்டு அதுக்கேற்ற மாதிரி ரெண்டு cloth எடுக்கணும். அதே மாதிரி ரெண்டு cloth எடுத்து ஆப்போசிட் ஆப்போசிட்டாக வச்சுட்டு தைக்க ஸ்டார்ட் பண்ணணும். இப்போ வந்து உங்ககிட்ட நிறையா கலரில் இருந்துச்சு அப்படின்னா நான் இப்போ அந்த sandle color வந்து ஒரு ரெண்டு இன்ச் எடுத்திருக்கேன். அதில் நீங்கள் ஒன்றரை இன்ச் எடுத்துக்கலாம். அப்போ வந்து நிறைய கலர் வந்து ஒரே மேட்டில் வந்து யூஸ் பண்ண முடியும். எங்கிட்ட வந்து மொத்தம் அஞ்சு கலர் தான் இருந்துச்சு. அதில் ஒரு கலர் வந்து அடியில் பேஸ்க்காக யூஸ் பண்ணிட்டேன். மீதி இருக்க கலர் தான் மேலே வச்சு நான் தைச்சிட்டு வரேன். எங்கிட்ட வந்து இருக்க cloth கம்மியாக இருக்குங்காட்டிக்கு நான் வந்து ரெண்டு இன்ச்சாக அந்த பீஸ் எடுத்திருக்கேன். எல்லா பீஸோட அளவும் ரெண்டு இன்ச் பக்கம் வர மாதிரி தான் எடுத்திருக்கேன். மேட்டு கொஞ்சம் பெருசு, முப்பத்தி நாலு இன்ச்சுக்கு இருபது வர மாதிரி எடுத்திருக்கேன். இப்போ இந்த சைடு வச்சு தைச்சிடலாம்.
எல்லாத்துக்கும் மேல் தையல் வந்து கண்டிப்பாக போடணும். அது போட்டால் தான் ஸ்ட்ராங்காக இருக்கும். மேல் தையல் வந்து எல்லாத்துக்கும் போட்டு முடிச்சதுக்கப்புறம் நெக்ஸ்ட் கலர் வந்து நான் blue color எடுக்கிறேன். அதே மாதிரி ஃபஸ்ட்டு எந்த பக்கம் தைக்கிறீங்களோ அதோட நீளத்தை அளவு எடுத்துக்கணும். அந்த நீளத்தில் ரெண்டரை இன்ச்சு பீஸில் ரெண்டு பீஸ் எடுக்கணும். இதுக்கப்புறம் அந்த எஜ்ஜில் கரெக்டாக வச்சுட்டு தைக்க ஸ்டார்ட் பண்ணலாம். மேட்டில் வந்து நிறைய டிசைன் இருக்குது, இது மட்டுமே கிடையாது. நிறைய டிசைனில் வந்து ரெடி பண்ணலாம். தைக்கிறதுல மிஷினில் வச்சு தைக்கிறோம்ல, அதில் வந்து நிறைய டிசைன் வந்து மேக் பண்ணலாம். இப்போ அப்படியே ஆப்போசிட்டில் வந்து அந்த பீஸையும் தைச்சு எடுத்துடலாம். இதே தான் ஃபுல்லாகவே நம்ம இந்த லாஸ்ட் எண்டு வரைக்கும் முடிகிற வரைக்கும் தைக்கணும். அதாவது இருபது இன்ச்சு முடிகிற வரைக்கும் தைக்கணும். நீளம் இல்லை அகலம். நீளம் வந்து முப்பத்தி நாலு எடுத்திருக்கேன். ஃபஸ்ட்டு வந்து இருபது முடிய அதுக்கப்புறம் தான் சைடில் இருக்கிறதுக்கு ஒன்று ஒன்று தைக்க முடியும். நூலை தான் இருந்தால் அப்பப்போவே கட் பண்ணி எடுத்துருங்க. இல்லைனா ஒரு நூல் கடையில் இன்னொரு நூல் போய் மாட்டுச்சுன்னா நம்ம இழுக்கும்போது அந்த நூலும் சேர்த்து கட் ஆயிரும். இப்போ அடுத்த சைடு, இந்த சைடுக்கு ஏன்னா நாலு பக்கமே ப்ளூ வரணும்ல, அதனால் அந்த நீளத்தையும் அளவு எடுத்துகிட்டு அதில் ரெண்டு பீஸ் எடுத்துகிட்டு தைக்கணும். வீட்டில் மிஷின் இருந்தால் கண்டிப்பாக இந்த சின்ன சின்ன வேலையெல்லாம் நீங்கள் வீட்டில் இருந்து பாருங்கள். உங்களுக்கும் கொஞ்சம் ரிலீஃபாக இருக்கும். நம்ம இதெல்லாம் தைக்கிறோம், நம்ம தைச்சது அப்படின்னு சொல்லி நம்மளுக்கு என்ன வரும். அது போக cloth வந்து வேஸ்ட்டாக போகிற cloth நம்ம யூஸ் பண்ண மாதிரி ஆகும். இன்ஸ்கர்ட்டில் மட்டும்தான் தைக்கணும்னு கிடையாது. லெகின் இருக்குல்ல, அதில் வந்து குட்டி குட்டி பாக்ஸாக கட் பண்ணிவிட்டு அதெல்லாம் ஜாயின் பண்ணி கூட ஒரே மேட்டாக தைக்கலாம். உங்ககிட்ட வேஸ்ட்டாக எந்தெந்த cloth போகுது அது எல்லாமே நீங்கள் reuse பண்ணலாம் கண்டிப்பாக. லெகின்ஸு அந்த பனியன் கிளாத்லாம் யூஸ் பண்ணும்போது needle மட்டும் சேஞ்ச் பண்ணிக்கோங்க. நீடிலோட நம்பர் வந்து கம்மியாக இருக்க மாதிரி எடுத்துக்கோங்க. இப்போ நார்மலாக நம்ம போட்டிருக்கிறது வந்து பதினாலு போடுவோம், இல்லைனா பதினாறு போடுவோம். அதை விட கம்மியாக இருக்க நம்பர் வச்சு பனியன் கிளாத்துக்கும் லெகின்ஸுக்கும் அந்த needle போட்டு ஸ்டிச் பண்ணுங்கள். நீடிலோட நம்பர் வந்து நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கண்டிப்பாக கொடுக்குறேன். நார்மலாக மற்றபடி இன்ஸ்கர்ட்டில் தைக்கிறீங்க, நார்மலான காட்டனில் தைக்கிறீங்க அப்படின்னா நம்ம எப்போவுமே போட்டிருக்க அந்த நீடிலே நம்மளுக்கு ஓகே தான். இப்போ இந்த நாலு பக்கமே நம்ம blue color cloth வச்சு ஃபுல்லாக அட்டாச் பண்ணி முடிச்சாச்சு. இப்போ வந்து அடுத்து மறுபடியும் பிங்க் தான் நான் கொண்டு வர போகிறேன். ஏன்னா மொத்தம் மூணு கலர் தான். அதே மாதிரி நீளத்தை அளவு எடுத்துகிட்டு பிங்க் கலரை ரெண்டு கிளாத்தாக கட் பண்ணிக்கிறேன். இப்போ இந்த பிங்க் கலர் கிளாத்தை அட்டாச் பண்ணி முடிச்ச உடனே இதோட அகலம் வந்து முடிஞ்சிடும். இந்த லாஸ்ட்டு நான் வந்து தையல் போட்டுக்கிறேன். ஏன்னா இதோட இந்த லாஸ்ட் எண்டு வந்துட்டோம், அதனால் ஒரு தையல் மட்டும் போட்டு எடுத்துக்கிறேன், மேல் தையல். அப்படியே ஆப்போசிட்டில் இருக்க அந்த ரோஸ் கலர் கிளாத்தையும் ஃபுல்லாக ஜாயின் பண்ணி எடுத்துக்கலாம்.
நீங்கள் தைக்கும் போதே கொஞ்சம் நல்லா நீவி விட்டு தைச்சிங்க அப்படின்னா சுருக்கம் வராது. இப்போ அவ்வளோதான். நடுவில் சென்டராக வரது ஃபுல்லாகவே நம்ம தைச்சிட்டோம். இதுக்கப்புறமே ஃபுல்லாக சைடில் தான். இப்போ நம்ம பிங்க் தான் கொடுத்துருக்கோம். இதுக்கப்புறம் லெஃப்ட் ரைட்டும் பிங்க். நான் ஒரு சைடு ஃபுல்லாகவே நான் அடிச்சிட்டேன். பிங்க்கு, சாண்டில், ப்ளூ, பிங்க், மொத்தம் நாலு கலர்லையும் ரெண்டு இன்ச் cloth வந்து ஒரு சைடு ஃபுல்லாகவே நான் அட்டாச் பண்ணிவிட்டு அப்படியே ஆப்போசிட் சைடு. இதில் வந்து எக்ஸ்ட்ராஸ் போனால் விட்டுருங்க, அப்படியே தைச்சிக்கலாம். கடைசியாக நம்ம கட் பண்ணிக்கலாம். அதை லென்த் கரெக்டாக எவ்வளோன்னு பார்த்துட்டு கட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் வந்து சாண்டில் வைக்கிறேன். அப்படியே ஒரு ஒரு கலரை வச்சு அட்டாச் பண்ணி இந்த லாஸ்ட் வரையும் நம்ம கம்ப்ளீட் பண்ண வேண்டியதுதான். ஆனால் மேல் தையல் மட்டும் கவனமாக போட்டுக்கோங்க எல்லாத்துலேயும். அடியில் துணி வந்து சுருக்கம் இல்லாமையும் பார்த்துக்கணும். இப்போ மறுபடியும் பிங்க், பிங்க்கு, சாண்டில், ப்ளூ, மொத்தம் மூணு கலர் தான். இப்போ இந்த லாஸ்ட் வரைக்கும் வந்தாச்சு. அப்புறம் ஒரு சாண்டில். இப்போ தைச்சு முடிச்சதுக்கப்புறம் நீளம் அகலம் கரெக்டாக இருக்கா நம்ம செக் பண்ணிவிட்டு எக்ஸ்ட்ராஸ் எல்லாம் கட் பண்ணணும். இப்போ வந்து ஃபுல்லாக எக்ஸ்ட்ராஸ் எல்லாம் கட் பண்ணிவிட்டு நீளம் அகலம் எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துட்டு இதை சுற்றியுமே நம்ம எக்ஸ்ட்ரா டூ இன்ச் பீஸ் வந்து எடுத்து எல்லா முனைகளையும் பைப்பிங் மாதிரி நம்ம கொடுக்க போகிறோம். அதுக்கு டூ இன்ச் பீஸோட ஒரு கார்னரை ஃபோல்டு பண்ணி இந்த லாஸ்ட் வரைக்கும் நம்ம ஸ்டிச் பண்ணிட்டு வரணும். எக்ஸ்ட்ராஸ் இருந்தால் கட் பண்ணிக்கலாம். ஆனால் கரெக்டாக டூ இன்ச் வர மாதிரி பார்த்துட்டு தைச்சு எடுத்துகிட்டு வரணும். இது நாலு பக்கமுமே ஒரு பைப்பிங் மாதிரி வரும் blue color. நீளம் எவ்வளோ அகலம் எவ்வளோன்னு பார்த்துட்டு அதுக்கேற்ற மாதிரி அந்த டூ இன்ச் பீஸ் வந்து ரெடி பண்ணிக்கணும். எக்ஸ்ட்ரா வந்து ஒரு ஒன் இன்ச் விட்டுக்கோங்க மேலே கீழேயும் ஃபோல்டு பண்ணுறதுக்கு. இப்போ இன்ஸ்கர்ட்டை பொறுத்த வரைக்குமே மேலே வந்து சின்னதாகவும் கீழே வர வர நல்லா ரவுண்டாகவும் இருக்கும். அப்போது அது கரெக்டாக இருக்காது. அப்போ ஸ்கேல் வச்சு கரெக்டாக லைன் பண்ணி நம்ம கட் பண்ணிக்கணும் அந்த டூ இன்ச் பீஸை. உள்ளே இருக்க எக்ஸ்ட்ரா துணியும் நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போது ஒரு சைடுக்கானதெல்லாம் நான் ரெடி பண்ணிட்டேன். இப்போ எப்படி ஸ்டிச் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். மேட்டோட ஃப்ரண்ட் சைடு நம்மளை பார்த்த மாதிரி வச்சுட்டு அடியில் டூ இன்ச் பீஸ் ரெடி பண்ணிருக்கலாம். அதை வச்சு ஆஃப் இன்ச் வந்து தையல் போட்டு வரணும் அந்த ஓரத்தில். இப்போ இங்கே கேப்பெல்லாம் இருக்குல்ல, அது வந்து ஃபோல்டு பண்ணி அடிக்கும்போது சரியாக போயிடும். பாருங்கள், இங்கே ஆஃப் இன்ச் ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா முடியிற வரைக்கும் ஆஃப் இன்ச் தான். ஏன்னா அதுக்கப்புறம் நம்ம ஃபோல்டு பண்ணும்போது அந்த ஃபோல்டிங் பீஸ் வந்து நம்மளுக்கு ஒன் இன்ச் வரை கிடைக்கும். இந்த லாஸ்ட்டில் ஒரு ஆஃப் இன்ச் விட்டுட்டு கட் பண்ணுங்கள். அது வந்து மடக்கி அடிக்கிறதுக்கு யூஸ் ஆகும். இப்போ அப்படியே நம்ம ஃபஸ்ட் அடிச்சிருந்தால ஃபோல்டு பண்ணி அதை அப்படியே எடுத்து தையல் மேலே வச்சு தையல் போட்டு வரும். அது ஒரு மாதிரி பைப்பிங் மாதிரி இருக்கும். அவ்வளோதான். இதே மாதிரி மற்ற மூணு பக்கமுமே நம்ம அடித்து திருப்பி அடித்து தைக்கணும்.
இப்போ நம்ம ஒரு சைடு ரெடி பண்ணிட்டோம். அப்படியே ஆப்போசிட் தான் அடுத்தது பண்ணணும், சைடில் பண்ணக்கூடாது. இந்த ஆப்போசிட் முடிச்சதுக்கப்புறம் தான் சைடில் ஜாயின் பண்ணும்போது அந்த ஆஃப் இன்ச் வந்து ஃபோல்டு பண்ணி தைக்கணும். அப்போ தான் அந்த நாலு கார்னருமே நம்மளுக்கு கரெக்டாக கிடைக்கும். இது சிங்கிள் பீஸாக உங்களுக்கு கிடைச்சா கூட நீங்கள் அப்படியே ஃபுல்லாக அந்த நாலு முனையிலும் தைச்சிட்டு வந்துடலாம். எனக்கு ஃபுல் பீஸ் வந்து கிடைக்கல, அதனால நான் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த நீளத்துக்கு ஏற்ற மாதிரி கட் பண்ணி அப்படி தான் தைக்கிறேன், ஃபோல்டு பண்ணி. தையல் போடும்போது கொஞ்சம் கெட்டியாக இருக்கும் இந்த பக்கம் தைக்கும்போது, அதனால் பார்த்து மெதுவாக தைக்கணும். நீடில் உடைய கூட சான்ஸ் இருக்குது, ஏன்னா cloth வந்து திக்காயிடும் இப்படி ஃபோல்டு பண்ணி தைக்கும்போது. அதனால் பார்த்து கவனமாக தைச்சு கொண்டு வரணும். இப்போ இந்த சைடு முடிஞ்சது. இப்போ சைடில் வந்து நம்ம தைக்க போகிறோம். இப்போ எக்ஸ்ட்ராஸ் எல்லாமே நான் கட் பண்ணிட்டேன். நாலு சைடு அந்த கார்னர் சைடு இருக்கிறது எல்லாமே. இப்போ தைக்கிற பீஸ் வந்து அரை இன்ச்சு வெளியே தள்ளி வச்சு தைக்கிறேன். இப்போ லைட்டாக அந்த எக்ஸ்ட்ரா துணியை மடிச்சுட்டு ஃபோல்டு பண்ணி தைக்கணும். அப்போ கார்னர் வந்து நீட்டாக கிடைக்கும். அதே மாதிரி இந்த லாஸ்ட்டு தைச்சிட்டு வரோம்ல, இந்த இடத்துலையும் அதே மாதிரி ஃபோல்டு பண்ணி தைக்கணும். அவ்வளோதான். மேட் வந்து ஃபுல்லாக எப்படி தைக்கணும்ன்ட்டு சொல்லியிருக்கேன். இப்போ லாஸ்ட் வரைக்கும் வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உங்களுக்கு cutting pattern தேவைப்பட்டா நம்பர் வந்து ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கேன், என்ன கான்டாக்ட் பண்ணி ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. ரொம்ப ரொம்ப நன்றி.